வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக பலரை ஏமாற்றி திரிந்த பெண் முகவர் ஒருவர் தப்பிச் செல்லுகின்ற போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்புவதாக கூறி 10 இளைஞர் யுவதிகளிடமிருந்து 60 லட்சம் ரூபாய் பெற்றுள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவரான குறித்த பெண் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டார். சிலாபம் கழுகம பிரதேசத்தில் வசிக்கும் 28 வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக ஏமாற்றப்பட்ட இளைஞர் யுவதிகள் விமான நிலையத்திற்கு சென்ற நிலையில் அவர்களின் ஆவணங்களுடன் தப்பிச் செல்ல முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் தனது மகளை பலமுறை தவறான முறைக்கு உட்படுத்திய தந்தை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் 53 வயதான குறித்த தந்தை தனது மகளான 23 வயதுடைய யுவதியை பலமுறை தவறான முறைக்கு உட்படுத்தியுள்ளார். மேலும் இந்த யுவதி கர்ப்பமடைந்த நிலையில் 4 மாதங்களுக்கு முன்னர் கர்ப்பம் கலைக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னரும் அவர் தவறான முறைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த சம்பவம் குறித்து சுன்னாகம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் போலீசார் தந்தையை கைது செய்துள்ளனர். இந்த சம்பவமானது இணுவில் பகுதியில் இடம்பெற்றுள்ளது என்பதுடன் குறித்த யுவதி மருத்துவ பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சுமார் 2,50,00,000 ரூபாய் பெறுமதியான தங்கத்தூளை சட்டவிரோதமான முறையில் கடத்தி வந்த விமான பயணி ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் இன்றைய தினம் விமான நிலையத்தில் வருகை முனையத்தில் வைத்து சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாயிலிருந்து இந்தியாவின் மும்பைக்கு சென்றிருந்த அவர் அங்கிருந்து இன்று மதியம் 12:10 மணியளவில் இண்டிகோ விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த நிலையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேக நபர் நீர்கொழும்பில் வசிக்கும் 37 வயதுடைய வர்த்தகர் ஒருவர் என்று விசாரணையில் தெரியவந்துள்ளது. தனது கால் சட்டையின் இடுப்பு பகுதியில் பொதிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 1 கிலோ 460 கிராம் தங்கப்பொடியுடன் அவர் வந்துள்ளார். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட நபர் சுங்க பிரிவினரால் தடுத்து வைக்கப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.